அனைவருக்கும் வணக்கம் அது இப்போ ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டாங்க கமல்ஹாசன் பாஸ்போர்ட் கமல்ஹாசன் தான் தெரிய வச்சாருன்ன அது தனியா விளக்குக்கு விளக்கு பிடிக்க வேண்டியது இல்லை அவர் தனி ஜோதி அவர் நான் வரலன்னா வேற யாராவது என்னை விட கேட்டிக்காரன் வச்சிருக்கோம் மோகன் இப்ப கூட சொன்னார் சொர்க்க அவர் இருந்ததே சொர்க்கம்தான் என்கிட்ட சொல்லி இருக்கார் சொல்லியிருக்காரு அவருக்கு அதான் பாலாஜிட்டு கூட சொல்றாரு அப்படியே சோப் மாதிரி கரைஞ்சி போயிடணும் நம்ம எங்கிட்டயும் நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு அப்படி தான் போனார் அவர் அதான் அவர் சொன்ன வாசனை இன்னும் அப்படியே இருக்கு சோப்பு போயிடுத்து ஏன் மோகனை பொறுத்தவரலும் அவர் சொன்னது கரெக்டு தான் தப்பி அந்த வீட்டில் பிறந்துட்டாரு தப்பி நான் இந்த வீட்ல பிறந்துட்டேன் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி போங்க இரண்டு சகோதரர்கள் சந்தித்துட்டு வந்த கதை தான் இன்று வரை தொடரணும்ன்ற அது நாங்க வந்து பார்த்ததும் பிடிச்சு போயிடுச்சு அப்படின்வாங்க நான் படிச்சதும் பிடிச்சு போச்சு எனக்கு இது எனக்கு எஸ் வி சேகர் நான் ஒரு டிராமா போட போட்டேன் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு எதுக்கு நீங்க படிச்சு அதுல நான் வந்து இது எதுக்கு கொண்டாடுறீங்க நீங்க இனிமே நான் பேச மாட்டேன் என் துப்பாக்கி தான் பேசும் அப்படின்னாலும் துப்பாக்கி பேசிடும் அப்படின்னு எழுதியிருந்தார் அந்த ரைட்டர்

அப்புறம் வர்ற ரிசல்ட்டை நீங்கள் தான் எதிர்கொள்ளணும் எனக்கு மொகனை பொறுத்தவரைலாம் டெய்லி பேசுங்கிறது வந்து சும்மா கொஞ்சம் மிகை மாதிரி இருக்கும் எந்த ஊரில் இருந்தாலும் டெய்லி பேசும் அவங்க ஒய்ஃபுக்கும் தெரியும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும் யாரோட பேசிகிட்டு இருக்காங்கிறது அவங்க பார்த்த உடனே தெரிஞ்சுக்கோங்க அந்த முகம் அந்த தோரணை ஆற டைம் அதெல்லாம் பார்த்துட்டு சரி இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க வருஷம் நம்மெல்லாம் போய் சாப்பிட்டு தூங்கிடலாங்கிற மாதிரி வீட்டில் இருக்கோம் அண்ட் இஸ் அவருக்கு அன்பு காட்டுறதா பொறாமை காட்டுறதாங்கிற டவுட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம்தான் இருந்தது அப்புறம் இதெல்லாம் எதுக்கு கிடைக்கிறத வாங்கிப்போம் யான் பெற்ற இன்பம் பையகம் பெறுவ அதெல்லாம் பண்ணியிருக்கேன் நான் இன்னும் நீங்கள் பெறாத இன்பம் பலவற்றை நான் பெற்றிருக்கிறேன் நாங்க எழுதி முடிக்காத கதைகள் பேசி பாதியில விட்ட கதைகள் எல்லாமே வெற்றி பெற தான் எடுக்க தைரியம் இல்லையா அதுக்கு நேரம் இல்லையா தெரியாது நாங்கெல்லாம் கதை பேசுறது யாராவது நானும் அவர்களும் கதை டிஸ்கஷன் யாராவது கேட்டாங்கன்னா இவங்கள யாரு சினிமாவுல சேர்த்து விட்டாங்க கீழ் பாக்கத்துல சேர்த்து விட்டுருக்கணும் இவங்க ரெண்டு பேருக்கு அசைலத்தில் சேர வேண்டியவங்கள சினிமாவில் சேர்த்து விட்டாங்களேங்கிற மாதிரி இருக்கும் ஏன்னா ஒன்றுமே பேச மாட்டோம் ரெண்டு மூணு வார்த்தை வரும் அதுக்கப்புறம் இவன் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன சொல்கிறான் அப்படிம்பாரு ஒரு வார்த்தை தான் சொல்லியிருப்பார் ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருக்கோம் அவருக்கு தெரியும் அடுத்து எங்கே போகும் இதுன்னு நானும் வந்து கடத்திட்ட அப்படின்னாரு அந்த பஞ்சில் என்ன சொன்னதும் புது வண்டி வாங்கி இவரை கூட்டின்னு போயிருந்தேன் சார் இவர் எதாவது போட்டுன்றார் நிறுத்தி துப்பணுன்னாரு இல்லை பேசினுக்கோ அப்படியே பேசலான்னு இவர் சிரிப்பு வந்ததில் கண்ணாடி இறக்கி தீபிட்டாரு கீழே இறங்கி அவர் வண்டியா என் வண்டியான்னு ஏன் அவர் வண்டியா என் வண்டியா என் வண்டி அப்படியே இப்போ சிறுத்த புள்ளி மாதிரி ஆக்கிட்டார் கொஞ்சம் சரப்பு கலரில் இருந்தோம் இப்படி எனக்கு வெளியில் பூரா வண்டியில் வேகமாக வந்துட்டு இருந்தோம் ஈசிஆர் ஈசிஆர் ரோட் மேலே யார் யார் மேலே பட்டுதோ தெரியாது அது வண்டி நாசம் அன்னைக்கு ஆனால் எனக்கு அதுக்கு வர்த்தி

ஒவ்வொரு வார்த்தை தான் பேசினோம் நான் இப்படி காட்டினேன் ஆக்சிடெண்ட் புரிஞ்சிட்டார் அவர் அண்ட் அந்த அது அதுக்கு ஒரு பெரிய நாளடையார் கோயம்பு ஒன்று இருக்குது உணர உணரும் உணர்வுடைய புணரி புணரும் இன்பம் தெரிய தெரிந்தும் தெரிவில்லாதாரை பெரிய பெரியமாம் நோய் நாம் மோகனோட சேர்ந்ததுக்கான காரணம் முதல் வரி பல பேரோட சேராததுக்கு காரணம் ரெண்டாவது வரி இங்க பல பேர் தான் வந்து எங்களுக்கு கிடைச்ச சந்தோஷமான நாட்களாக தான் நினைச்சிருக்கோம் மோகன் கூட ஸ்பெண்ட் பண்ணது ஏன்னா மோகனை இந்த மேடைக்காக நான் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை அது உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் அந்த குவாலிட்டி ஆஃப் அ person இருக்கு இல்லையா அது வந்து அவர் எழுதின ட்ராமாவோட பெருசு அந்த மாதிரி மனிதனாக இருப்பதும் காழ்ப்பு வன்மம் இது எதுவுமே கிடையாது தெரியாது அவருக்கு நான் இப்ப சொன்னாங்க இல்லையா பணம் கொண்டு போய் வீட்டில் தான் கொடுப்பேன் கிரெடிட் கார்டு இப்போ வச்சுட்டீங்களா இப்போ இல்லை இன்னி வரல கிரெடிட் கார்டு கிடையாது இந்த குடும்பத்துக்கே தேர் நாட் பிளாஸ்டிக் தேர் ரியல் ஸ்டப் அது வந்து இந்த ஆச்சானியை பற்றி சொல்லியிருந்தாங்க அவர் யாருங்கிறத நான் சொல்லி நான் வந்து என்னை சயின்ஸ்கிரிட் காலேஜுக்கெல்லாம் அமிச்சாங்க படிக்கிறதுக்கு வரல ஆனா கடைசியில் ஆச்சாரணி தான் எனக்கு சான்ஸ்கிரட்ல ஏன்னா அவர் பேசுற சான்ஸ்கிரிட்டு எந்த வித்வானும் எந்த வியாசனும் பேசல அது அவர் தனி மொழி அவர் சான்ஸ்கிர்ட் நினைச்சுட்டார் அது எனக்கு கத்து வேற கொடுப்பாரு அது என்ன ரெண்டாவது லைன் சொன்னீங்களே அப்படின்னு கத்து கொடுப்பாரு நானும் அந்த உச்சவரை எப்படி உச்சரிக்கணுங்கிறத அவருடைய கேட்டு தெரிஞ்சுன்னு இப்போ கரெக்டா இருக்கா அப்படிமா ரொம்ப பிரமாதம் உங்களுக்கு என்ன உங்களுக்கு எல்லாம் வரும் அப்படின்னு வாழ்த்திட்டு வேற போவார் அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறதும் கஷ்டம் இந்த உலகத்துல நான் சுவாதி மத்தியம்னு படம் பண்ணும்போது எனக்கு ஆச்சாணி தான் ஞாபகம் வரும் அது உலகம் அவங்க கால் தரையில படுதான்னு ஒரு டவுட் வரும் அப்படியே மிதந்துட்டு இருக்காங்க நம்மளாம் ஜஸ்ட் பாசிங் பைங்கிற மாதிரி இருந்தோம்

இந்த மாதிரி ஒரு விதுவான நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க சொன்னார் மட்டும் பேச முடியாது ஏன்னா இது எல்லாமே ஒரே கூட்டம் அது அந்த முன்ன பின்ன சீனை பத்தி சொல்லி முன்னாடி பின்னாடினு அதுல நீங்க எவ்வளவு என்ஜாய் பண்ணு நீங்க ஒத்துக்கிறீங்களோ அதை விட ஜாஸ்தி நாங்க உங்களுக்கு எவ்வளோ சர்ப்ரைஸ் இருந்ததோ அவ்வளோ சர்ப்ரைஸ் எங்களுக்கே இருந்தது ஏன்னா அடுத்த டைலாக்கு இவர் என்ன சொல்லுவாருனோ நான் என்ன சொல்லுவாருனோ யாருக்குமே தெரியாது இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு திடீர்னு பின்ன அந்த கார்ல சீட்டு இப்படி அப்படி திருப்பி வச்சிருந்தாங்க அதுல அவர் நீங்க பின்னாடி எது பின்னாடின்னு ஆரம்பிச்சோம் நானும் அவரும் பாத்துட்டோம் ஒருத்தர் ஒருத்தர் அப்படின்னு கண்ணு பழ பழத்தது சரி அவ்வளவுதான் முன்னாடி பின்னாடி அது இன்னி வரலும் பேசிக்கான் என்ன கூட இப்ப வந்து பின்னாடி ஏறிக்கீங்க ஒன்னே முன்னாடிதான் கேட்பீங்க அப்படி வண்டியில ஏத்துறதா இருந்தா கூட அந்த டைலாக் வரும் இப்ப அந்த மாதிரி நாங்கெல்லாம் இன்னைக்கு ஹாலிவுட்ல டோன்ட் ஆக்ட் கம் ஹியர் டு அப்படிங்கிறாங்க அந்த ப்ளேயை நாங்க எப்படி நாங்க எல்லாரும் ஜாலியா விளையாடிட்டு இருந்ததோட பலன் தான் நீங்க அனுபவிக்கிறீங்க அது நாங்கள் அனுபவிச்சு முடிச்சிட்டோம் அது சம்பளத்துக்காகலாம் அப்படி வேலை பார்க்க முடியாது இப்படி அதாவது எங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் அவங்களுக்கு என்ன அந்தஸ்து எங்களுக்கு வேனு ஏன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூம் அவங்களுக்கு பாய் டச் அப் பண்றதுக்கு எல்லாம் இருப்பாங்க ஆனால் லஞ்ச் டைம்ல உட்கார இடம் இல்லாம எல்லாரும் இப்படி இடுக்கிக்கிட்டு அதுல நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் எல்லாம் கலந்து உட்காந்துருக்கும் அதெல்லாம் பெருசுபடுத்தாம அது எல்லாரும் ஒன்னா உட்காந்து அந்த இருக்கணும் அந்த கூட இருக்கணுங்கிற அந்த சந்தோஷம் அது சொல்லி கொடுத்தும் வராது காசு கொடுத்தும் வராது அந்த கூட்டத்துல நான் இருந்தேங்கிறது தான் எனக்கு பெருமை ஏன்னா நான் மாட்டு லூசு தனமா இவர் கொடுத்த பட்டம் நெஞ்சந்தான்னு நினைச்சுட்டு நான் இந்த உலகத்துக்கே நான் என்ன இவங்க கூட எல்லாம் என்ன செய்யறது வேண்டி கிடக்கு அப்படின்னு நினைச்சிருந்தேன் என்ன எவ்வளவு இழப்பா இருக்கேன் எனக்கு பாருங்க நான் அதெல்லாம் நம்புறது கிடையாது உலகமே என் கூட இருந்த மாதிரி இருந்தது அதனால என்ன அதாவது எனக்கும் முன்னாடி விண்வெளி நாயகனானது மோகன் தான் என்ன விட்டு இல்லையா அதனால அவர்தான் முதல் விண்வெளி நாயகன் எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி போய் தானே அங்க யாராவது ட்ராமா பார்க்குறதா இருந்தா அங்க வந்து என்னடா அது நல்ல காரியம்ன்ற இடத்துல இப்படி பேசுறேன் யாராவது இங்க ஒரு இருநூறு வயசுக்காரர் ஒருத்தர் காட்டுங்க அதை பத்தி பேச வேண்டாம் ஒண்ணு அவரை பத்தி சொல்லணும் நான் மோகனை பத்தி சொல்லும் போது தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாரும் தெரியும் நான் எப்படி பேசுவேன்னு தெரியும் அவர் ஒரு கருத்து சொல்லுவார் நாங்கள் பேசுறது வந்து பல சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இப்போ இவங்க அலையன்ஸை பத்தி சொல்லணும்னா அவங்க பல்லவ மகாராஜா எழுதின அது என்ன மற்ற விலாச பிரகடனம் மற்ற விலாச பிரகடனம் தானே இது இவர் ராஜேந்திர பல்லவன் எழுதின ஒரு சமஸ்கிருத நாடகம் அதையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அவங்க கிரேசி மோகனியும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே பல்லவ நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இவர் மயிலாப்பூர் அவர் அந்த பகமா வலிபடுத்துக்கிட்ட ஸோ ரெண்டு பேருமே என்னை பொறுத்தவரையிலும் முக்கியமான ரைட்டர்ஸ் அந்த மாதிரி நாங்கள் வெவ்வேறு சப்ஜெக்ட் பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய நாத்தியத்தை இறை மறுப்பை அவர் ஏற்றுக்கொண்ட விதம் வந்து எனக்கு அவர் மேலே நம்பிக்கையை ஏற்படுத்தி வணக்கத்திற்குரிய நம்பிக்கை அது அப்படித்தான் நாங்கள் நண்பர்களானோம் என்னுடைய எந்த நற்குணமோ துர்குணமோ அவரை பாதிச்சது கிடையாது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஐ கம் வித் பேக்கெட் அதை எடுத்துக்குவார் அது மாதிரி அதே மாதிரிதான் அவர் வந்து தன்னுடைய கருத்தை திணிக்க மாட்டாரு இவரெல்லாம் அப்படி இல்லை மோகன் அப்படி இல்லை இவங்கெல்லாம் தாண்டப்படுவாங்க மோகன் அப்படி இல்ல அது அது என்ன கருத்து கேட்பாமே அப்படின்னு கேட்பார் நானும் மோகனை கேட்டது அப்படிதான் இது ரெண்டு பேர் அறிவும் வளர்ந்ததே தவிர மழுங்கவே இல்லை அதற்கு அப்படி ஒரு சாணைக்கல் இதுல யார் கல் யார் கத்தின்னு எங்களுக்கே தெரியாது எப்ப உரசிச்சுன்னு கூட தெரியாது எங்களுக்கு ஆனா ஷார்ப்பா இருந்ததுக்கான காரணம் இந்த மாதிரி நட்புகள் தான் இந்த புத்தகத்தை போட வேண்டியது ரொம்ப முக்கியம் எங்கே இனிமே உயசாலாம் வருவாங்களா தெரியாது இந்த மாதிரி இருக்கிறது தான் நம்ம தான் கடமையா எடுத்து செய்யணும் அது பண்ணியே ஆகணும் அப்படி இன்னைக்கு யோசிச்சு பாருங்க அந்த மாதிரி ஒருத்தர் பைத்தியக்காரத்தான நம்ம போய் தேடி ஊர் ஊரா தேடி பண்ணலன்னா தமிழ்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன முன்னாடி இது நம்ம கடமை இது நம்ம இருந்தோங்கிறத சொல்லிக்கிறதுக்கு இது மட்டும் தான் சான்று நீங்க எல்லாம் காட்டக்கூடாது சாம்பல் எல்லாம் காட்டக்கூடாது இதுதான் சான்று இதுதான் நாளைக்கு நானும் எழுதுவேன் கரெக்ட் பத்து நாடகம் போடட்டும் இன்னும் நான் சொன்னேன் இன்னைக்கு ரெண்டு இளைஞர்களை இன்ட்ரடியூஸ் நீங்க இன்னும் நிறைய இளைஞர்களை சேர்த்துங்க அப்படின்னா அதை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க இன்னும் நிறைய பேர் நாடகத்தை போடட்டும் அத போய் நீங்க பாருங்க சோ பார்த்தா இல்லையா அவங்க நாடகம் அந்த மாதிரி நீங்க வந்திருக்கேன் பாலச்சந்திர சார் கூட வந்திருக்கேன் மோகன் கூட வந்திருக்கேன் மோகனுக்காக வந்திருக்கேன் இந்த இடத்துல எனக்கு நிறைய நினைவுகள் இருக்கு அபூர்ராங்கள் அந்த மிருதன் வாசிக்கிறது நினைத்தாலே நீக்கம் பண்றது அங்க நின்று ரஜினி அப்படியே எனக்கு அந்த காட்சி ஞாபகம் நகம் வளர்றதுக்கு ஏதாவது மருந்து பார்க்கணும் அவருக்கு நகமே இல்லை இன்னைக்கு ஐடியா வராம போயிடும் போகுதுன்னு நாங்கள் நாங்க இயற்கை அடிச்சு நிற்போம் இது ரொம்ப ஹாப்பியா நான் தனியா என்ன யாராவது பண்ணிருந்தாங்க இது வேற கூப்பிட்டுருக்காங்க இன்னைக்கு அது வேற போகணுங்கிற சலிப்பெல்லாம் எனக்கு இருக்காது இந்த விழாவை இதுக்கு மேல அங்க போனோம் அப்படின்னு அங்க போறதுதான் என்னுடைய ப்ரையாரிட்டி இங்க வந்துட்டேன் நான் இவங்க எல்லாருமே அதுக்காக வந்திருக்கோம் அது வந்து இட்ஸ் இட்ஸ் அவருக்கு சோல்லாம் கூட சொல்றேன் அது வேற இது மாதிரி இருக்கு அவர் அது அந்த பிரசன்ஸ் நீங்கவே நீங்க அது நான் எனக்கு என்னமோ ஒரு சீன் காமெடி சீனோ அல்லது வேற படத்துல பாக்குற காமெடி சீனோ வந்தா நான் மோகனோட பேசிப்பேன் மனசுக்குள்ள பதிலும் வரும் ஸோ இது இட்ஸ் அ குட் திங் ஐ எம் பார்ட் ஆஃப் அ குட் பப்ளிகேஷன் விச் இஸ் ஹேப்னிங் டுடே இன்னும் நிறையா பண்ணுங்க நூற்றி இருபது வருஷங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது சினிமா கம்பெனி நடத்துற என்ன கேளுங்க நான் சொல்றேன் நாப்பத்தஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கேன் எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு தெரியும் ஏவிஎம் கேளுங்க எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நடத்திட்டு இருக்காங்க அவங்களுக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டம் அதுவும் புக் பப்ளிகேஷன் படிக்கிற பழக்கம் குறைந்து கொண்டு வரும் காலம் ஆனா கவலையப்படாதீங்க டிஜிட்டலி படிப்பாங்க கண்டிப்பா அது நடக்க தான் போகுது லாங்குவேஜுக்கு ஒரு மரியாதை எப்பவுமே உண்டு நான் அரசியல் பேசலைங்க எப்பவுமே எப்போவுமே உண்டு அதில் கை வைக்க முடியாது அது எந்த டிஜிட்டல் எந்த டெக்னாலஜி வந்தாலும் லாங்குவேஜ் இருக்கும் அதை அது செழுமைப்படுத்துவோம் கல்லில் கீத்து கீத்தாக எழுதின மொழி இன்னைக்கு வட்ட வட்டமாக இல்லையா டைப்ரைட்டருக்கு தன்னை அசிமுலேட் பண்ணிக்கலையா அந்த மாதிரி நடக்கும் சினிமாவே அதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது எனக்கு என்ன இதெல்லாம் இருந்து அவருக்கு ஏன்னா இருந்து அவர் வரைய ஆரம்பிச்சுருந்தா தான் என்னென்னமோ போயிருக்கோம் கேஷவ் அவர்களுக்கு தெரியும் நாங்கள் அன்பே சிவம் ஷூட்டிங்குன்னு நினைக்கிறேன் அந்த கடைசி சீன் புழைச்சி போகன்னு சொல்கிற சீன் போது மழை வந்துருச்சு நாங்கள் மூணு பேரும் ஒதுங்கி ஷட்டருக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தோம் அண்டு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இட்ஸ் அ மேட்டிங் ஆஃப் மைண்ட்ஸ் அங்கே நடந்தது வெவ்வேறு வெவ்வேறு துறை எல்லோருமே அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு தப்பா காசி பண்ணி நான் வரும் உழுது உழுது என்ன சார் நான் சொன்னேன்னு ராதிகாரு அவர் ஏத்துக்காத ஜோக் வந்து படால் ஏதாவது வந்துடும் அவருக்கு அதுல யாராவது சம்மந்தப்பட்டு அதுல ஹர்ட் ஆகிடுவாங்கன்னு தெரிஞ்சேன்னு சொல்லி ராதிகாரு ஏதோ வயல வந்துருது அப்படி பாரு கைண்ட் and சில விஷயங்கள் சொல்லாம என்ன தெரியல புதிய பர்மேஷன் சொல்றேன் அவருக்கு உடம்பு சரியில்லாத போது எனக்கு தெரியல நான் அவங்க அப்பா வேற காலமாயிட்டாரு நான் அவரை கூப்பிட்டு அப்போ வாய் கொஞ்சம் குளர்ற மாதிரி இருந்தது நான் என்ன அப்பா இல்லைன்றதுனால தண்ணி விட ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க அப்படின்னா இல்லையே இல்லையேண்ணா இந்த இந்த கதையெல்லாம் விடாதீங்க பாம்பின் கால் பாம்பரிகம் அப்படின்ட்டு நான் அவர் கொஞ்சமா சிரிச்சுட்டு சரி நான் வேணா அப்புறம் ரொம்ப குளறத அப்படின்னாரு இந்த பாருங்க எங்கிட்ட டபாக்க முடியாது அப்படின்னு வச்சிட்டேன் வச்சுட்டேன் அப்புறம் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு நீ வேணா போய் சொல்லிடு எனக்கு உடம்பு சொல்றேன்னு என்னை வெஞ்சுட்டா இருந்தாலும் அது அண்ணன் சொல்ற வார்த்தையே கிடையாது தம்பி சொல்ற வார்த்தை அது பட் அண்ணன் சொன்னார் எனக்கு ஒரு அண்ணன் வாய்த்த மாதிரி மோகனுக்கு இப்படி ஒரு தம்பி வாச்சிருக்காரு அண்ணனை விட்டு தனியா இருக்கிற சோகம் என்னங்கிறது பாலாஜிக்கும் எனக்கும் புரியும் எல்லாம் போயிட்டா கொஞ்சம் நமக்கு மனசுக்கு இதமான கொஞ்சம் கனமா கூட இருக்கும் நன்றி என்னை இந்த விழாவுக்கு அழைத்ததற்கு அது நல்ல திறமையாளர்கள் இருக்கிற இடத்துல தன்னால வரணும் இந்த ஸ்பீச் எல்லாம் நான் எழுதிலாம் வரல

அதை நீங்க அப்படி நினைச்சிடாதீங்க ஏன்னா அந்த கருணை காட்டினதுனாலதான் பாலச்சந்திர காட்டினதா தான் இன்னைக்கு நான் ரஜினி சார் ஸ்ரீதேவி சிரஞ்சீவி எல்லாருமே அந்த மாதிரி நீங்களும் கருணை காட்டுங்க நானும் கிரேசி மூன்றாம் நடிச்சிருக்கேன்னு ஒரு ஐயாயிரம் பேர் சொன்னா என்ன உங்களுக்கு குறைஞ்சு விடணும் ஒரு ஆடிட்டோரியமே உட்காந்து நானும் நடிச்சிருக்கேன் ஆனா இன்னைக்கு பாக்குறேன்னு சொல்லி வந்து பார்த்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அட்லீஸ்ட் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அது மோகன் சந்தோஷப்பட்ட தான் அதனால உங்களுக்கு இங்க மோகன் இல்லையெல்லாம் கவலைப்படாது நான் இருக்கேன் வணக்கம் most brainy actor namo hasan really put the bomb I'm crazy